400க்கும் குறைவான சிங்கள மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக தங்களுடைய நம்பிக்கையாக பயன்படுத்தி கொண்டிருந்த கன்னியா வெந்நீரூற்று முழுமையாக பௌத்தமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னர் யுத்த காலத்தை பயன்படுத்தி கோணேசர் கோயிலுக்கு செல்லும் வாயிலே மிகப்பெரிய சங்கமித்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இது அனைத்தையும் தாண்டி திருகோணமலையின் இயற்கை எழில் என்று அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற இந்த கடற்கரை, திருகோணமலை பிரதான கடற்கரையின் அந்த வாயிலிலே நேற்று ஒரு கட்டமைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மக்கள் கடுமையான விசனத்தை தெரிவித்த பின்னர் NPP-யினுடைய சில உறுப்பினர்கள் அதனை அகற்றுவதாக கூறி அதனை அகற்றியும் இருந்தார்கள். புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டும் இருந்தது. ஆனால் இன்று மீண்டும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அதனை தாங்கள் மீண்டும் இன்றைக்கு கொண்டு வைப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே இங்கிருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், தொடர்ச்சியாக பௌத்த பேரினவாதம் தங்களின் விருப்பத்திற்கு ஏற்றால் போல் இடங்களை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றது. பௌத்த மயமாக்கல் என்பது வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். இனப்பரம்பலில் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியோடு வந்த NPP-யினர் அதனை கடைபிடிப்பதாக இல்லை. ஏன் இப்படியான இடங்களில் இப்படியான சட்டவிரோத விகாரைகள் வரும் பொழுது மக்கள் பதட்டம் அடைகின்றார் என்கின்ற வரலாற்றை நாங்கள் சிங்கள மக்களுக்கு முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். எனது அமைப்பினூடாக, எங்களது கட்சியினூடாக, நான் சிங்கள சகோதரர்களினூடாக சொல்லக்கூடிய விடயம் அதுதான். என்னவென்றால், ஏன் மக்கள் பதட்டம் அடைகின்றார்கள் என்றால், கடந்த காலத்தில் இந்த அனுபவம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. இங்கு விகாரைகள் கட்டப்படுவதற்கான நோக்கம் வெறும் வழிபாட்டு தலங்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவற்றை வைத்துக் கொண்டு அங்கு சிங்கள குடியேற்றங்களை அமைத்து சிங்கள மயமாக்கி தமிழர்களை இல்லாமல் அளிக்கும் ஒரு நீண்டகால திட்டம் ஒன்று தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் படிமுறைகளாகத்தான் இவை அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே இயற்கையோடு இருக்கின்ற கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற காணிகள் மீது கட்டடங்கள் கட்ட முடியாது என்கின்ற விதியெல்லாம் இருக்கின்றது. பிரதேச சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், மாநகர சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், இவை எதுவுமே அங்கு கடைபிடிக்கப்படுவதில்லை. மாறாக பார்த்தீர்கள்னா அந்த இடத்தில் ஒரு சிற்றுண்டி சாலை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த சிற்றுண்டி சாலையை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்த பின்னர் அதற்காக 7 நாட்கள் கேட்கப்பட்டது. அந்த சிற்றுண்டி சாலையை நடத்தி கொண்டிருந்த பிக்கு தான் ஒரு திட்டம் போட்டார். சிற்றுண்டி சாலை என்றால் தானே உங்களால் அகற்ற முடியும், நாங்கள் ஒரு புத்தர் சிலையை வைத்தால் அது அரசியல் பிரச்சனையாகிவிடும், அதை உங்களால் அகற்ற முடியாது என்கின்ற அந்த சிந்தனைக்குள் வந்தார். இதற்கு காரணம் என்னவென்றால், சிங்கள மக்கள் இந்த ஆக்கிரமிப்பை ஒன்று ஆதரிக்கின்றார்கள் அல்லது புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இதனை அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இலங்கையின் சட்டங்களுக்கு எதிராகவும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை சூழலை பாதிப்படைய வைக்கின்றார்கள். அத்தோடு நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச, அதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது போன்று இந்த புனித பூமி என்கின்ற பெயரிலே விருப்பத்திற்கேற்றால் போல் பதிவு செய்யாத உறுதிகளை பல காணிகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவற்றை அதற்கான உறுதி என்று இவர்கள் காட்டுவதை முதலில் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை பௌத்த மயமாக்கலுக்கான ஒரு சான்றிதழாகவே வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இடத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவிலே சங்கமித்த விகாரை இருக்கின்றது. அங்கு ஏற்கனவே இந்த பாடசாலைக்கான இடமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் மீண்டும் எதற்கு புத்தர் சிலை வைக்க வேண்டும்? இந்த இடத்தை எதற்கு பௌத்தமயப்படுத்தப்பட வேண்டும்? இந்த இடம் பொதுவாக அனைத்து மக்களும் வந்து போகின்ற, குறிப்பாக சுற்றுலா பயணிகள் வந்து போகின்ற ஒரு மிக அழகான இடம். அதனை இப்படி மோசமான முறையிலே அசிங்கப்படுத்துவதற்கான வேலை அல்லது பௌத்தர்களின் அடையாளமாக அதனை மாற்றுவதற்கான மோசமான வேலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று இவ்வளவு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் அதனை வைப்பதற்கான உறுதியை வழங்கி இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் இந்த நாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதை நான் அறுதியிட்டு கூறிக்கொள்கிறேன். என்றால் எங்களுக்கு தெரியும், இப்படியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இனங்களுக்கிடையில் முறுகலைத்தான் ஏற்படுத்தும். இனத்துக்கிடையிலான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான எந்த ஒரு வழிமுறையையும் செய்யாது என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.
புதிதாக உருவெடுத்தது. நான் அறிந்த வகையிலே நண்பர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக கரிசனையுடன் இருந்தவர். நேற்று நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு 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 வேலை. இது கோட்டாபய அரசாங்கத்தின் காலத்தில் நடந்தது, மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது. இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயும் ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள். அந்த இடத்திலே கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள். அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது, அதை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையிலே நாங்களும் இருந்த நாங்கள் இதிலே திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஆனால் இரவு 8 மணி ஆகிய பொழுது இரவு 8 மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன், இது ஒரு இனவாதமான செயல்பாடு, எதிர்காலத்திலே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு விடயம், இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இரவு 10 மணி 11 மணி அளவிலே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விஹாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள். ஆனால் இன்று காலையிலே நான் அதை உண்மையிலே அமைச்சருடைய செயல்பாடை, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன். ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு, இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை, அதை அகற்றினதுதான். ஆனால் அதிலே இன்னொரு விடயத்தை சொன்னார், சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றினோம் என்று சொன்னார். நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திலே சபையிலே இல்லை, பிரதி அமைச்சர் இருக்கின்றார். நான் அமைச்சருடைய அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். 30 வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல. அதை செய்கிற அதை எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழ் இனம் அல்ல. அது சில இனங்கள் சைவ சமய வழிபாடுகள் செய்த ஆலயங்களை இடித்திருக்கிறார்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களை இடித்திருக்கிறார்கள். நாங்கள் இப்படி அப்படியானதுகளை செய்யவில்லை. ஏன் இந்த இராணுவம் கூட வடமாகாணத்தை மயிலிட்டி பிரதேசத்திலே, பலாலி பிரதேசத்திலே இருக்கிற இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கத்தோலிக்க தேவாலயங்களை இடித்திருக்கிறார்கள். நாங்கள் அவ்வாறு செய்கிறவர் அல்ல. ஆனால் இந்த விடயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு. உண்மையிலே தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி. நானும் கடந்த காலத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர். அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறு தான் இருக்கும். நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும், நீங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே அதிகூடிய மக்களுடைய செல்வாக்காலே, தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர். உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும். எங்களுடைய பல தோழர்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற தோழர்கள், நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை, அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களோடு இணங்குவார்கள். சகோதரர் இளங்குமரன் இருக்கின்றார், ராஜீவன் இருக்கின்றார், திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் மனசாட்சியின்படி உங்களாலேயும், கலைச்செல்வி அக்கா கூட இருக்கிறார், புலையான விடயம் புலையானது.